இழந்த பொருளை மீட்டுப் பெறுவதற்கு ஓதவேண்டிய திருப்பதிகம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் நட்டராகம், இராகம் பந்துவராளி.
திருச்சிற்றம்பலம்.
Pon Seitha Meniyineer, Pon Seitha Meniyineer, புலித்தோலை அரைக்கசைத்தீர். பொன் செய்த மேனியினீர், புலித்தோலை அரைக்கசைத்தீர். முன் செய்த மூவெயிலும், முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர். முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர். மின் செய்த நுண்ணிடையாள், மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே. மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன் முகப்பே. என் செய்தவாரடிகள், என் செய்தவார் அடிகள், என் செய்தவாரடிகள் அடியேன் இட்டளம் கெடவே. என் செய்தவாரடிகள் அடியேன் இட்டளம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்போனைத் தந்து அருளி திகழும் முதுகுன்று அமர்ந்தீர். வம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள். எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டளம் கெடவே.
பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனேயே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்து ஆறும் தடங்கண் பறவை இவள் வாடாமே. அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. மங்கை ஓர் கூறு அமர்ந்தீர் மறை நான்கும் விரித்து உகந்தீர் திங்கள் சடைக்கு அணிந்தீர் திகழும் முதுகுன்று அமர்ந்தீர் கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டு இருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. மையாரும் இடற்றாய் மறுவார் புறமூன்றெரித்த செய்யாமேனியனே திகழும் முதுகுன்று அமர்ந்தாய் பையாரும் அறவேர் அல்குலாள் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டளங்கெடவே. நெடியான் நான் முகனும் இரவியொடும் இந்திரனும் முடியால் வந்திரஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே அடிகேள் தந்தருளீர் அடியேன் இட்டளம் கெடவே. கொந்தளவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதிசேர் சடைமா முதுகுன்று உடையாய் பந்தனவும் விரலாள் பறவை இவள் தன் முகப்பே அந்தணனே அருளாய் அடியேன் இட்டளம் கெடவே.
பரசாரும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்து அதிர முதுகுன்றம் அமர்ந்தவனே விரை சேரும் குடலாள் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. எத்தாது இருந்து அறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குடலாள் பறவை இவள் தன் முகப்பே கூத்தா தந்து அருளாய் கொடியேன் இட்டளம் கெடவே. பிறையாரும் சடையம் பெருமான் பிறையாரும் சடையம் பெருமான் அருளாய் என்று முறையாய் வந்தமரர் முறையாய் வந்து அமரர் வணங்கும் முதுகுன்றதம்மை மறையாதம் கூறிசில் வயலாவலாரூரன் சொல்ல மறையாதம் குறிசில் வயலாவலாரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. ஆ.
திருச்சிற்றம்பலம்.